வணக்கம் வணக்கம். நம்ம இப்போ முக்கியமாக ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம்னு வந்திருக்கேன். எல்லாரும் இந்த குஜராத்தில் நடந்த விமான விபத்து பற்றி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். பாவம் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இல்லை ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பி பொழைச்சிருக்காரு. அவங்களுக்கு அனைவருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து கொண்டு, அதை தாண்டி இவ்வளோ துக்க விஷயத்துலையும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த திரைப்படம் படைத்தலைவன்ற திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த நம்ம ஏன் இந்த பொதுவாக இப்போ எந்த படத்துக்கும் திரைப்படங்களுக்கும் நம்ம விமர்சனமோ அவங்களுக்கு விளம்பரமோ எதுவுமே கொடுக்கறதில்ல. இப்போ பாஜக ஆதரவு உள்ள திரைப்படங்களுக்கு மட்டும்தான் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி அரசியலெல்லாம் தாண்டி இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னடான்னா, இந்த திரைப்படத்தை நம்ம எல்லாரும் போய் பார்க்கணும். காரணம் என்னடான்னா, நான் சமீபத்தில் ஒரு நிறைய பேர் தேமுதிகவிலேருந்து பாஜகவுக்கு வந்து நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. அது பேர் பல பேர். நான் அந்த முயற்சியில் பல பேர் ஏன்பா அந்த கட்சியில் என்னப்பா இருக்குது, அதில் என்ன, அதில் போய் ஜாயின் பண்ணி இப்போ என்ன அதில் ஆகிட போகுது, இதில் இருந்தீங்கனால தான் க்ரோத் இருக்கும், பாஜகவில் வந்து வந்துடுங்க, இதில் நல்லாயிருக்கும், எல்லாம் எல்லாம் ஒரே இது தானே, பெரிய பாஜக ஒன்றும் தேமுதிக எதிரி இல்லை, தேமுதிகவும் பாஜக ஒன்றும் எதிரி இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் விஜயகாந்தோட நட்பு எப்படி இருந்தது எல்லாருக்கும் தெரியும். பல பேர் அந்த நட்பால் ஈர்க்கப்பட்டு தான் பாஜக கூட வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேரை ஈர்த்துன்னு வந்திருக்கேன். அதில் இன்றைக்கி நான் பேசும்போது ஒருத்தர் அப்படி தான், அவர் நமக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் எதனா சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. நான் அது சப்போர்ட் பண்ணி போகிறத விட அவர் பேசின விஷயத்த சொல்கிறேன் நான். அவர் என்ன பேசினாருன்னா, நான் சொன்ன இந்த விஷயத்துக்கு இந்த கட்சிக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதுக்காக அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் சொல்லிடுறீங்க கரெக்டு தான், பாஜக ஒரு நல்ல கட்சி, வளரணும், தேசிய கட்சி, அதான் எனக்கு கூட ஆசை இருக்குது. அதெல்லாம் தாண்டி எனக்கு வந்து அர என்ன தனிப்பட்ட முறையில் அரசியலில் வளரணுன்ற ஆசை இல்லை. ஆனால் அந்த கட்சியில் கேப்டன் விஜயகாந்த் சார் இருந்த வரைக்கும் அவருடைய கையால் சோறு சாப்பிட்ருக்கேன். என்ன அவர் கூட நான் அதி அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், எங்கே இருந்தாலும் நிறைய நிகழ்ச்சிகள் போயிருக்கேன், வந்திருக்கேன். அதனால் ஒரு வேளை சாப்பாடு போட்டாலும் அந்த நன்றி மறக்கவே கூடாது. அதெல்லாம் தாண்டி அவர் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு, அவர் இந்த மக்கள் ம புறக்கணிச்சிட்டாலும் அவர் இந்த நாட்டுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு, எவ்வளோ சொத்துக்கள் நாட்டுக்காக இந்த அரசியல் கட்சிக்கு வந்து அவர் நாசமாக போனது தான் மிச்சம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ரஜினி மாதிரியோ கமல் மாதிரியோ சொத்து சேர்க்கணுன்ற ஆசைப்பட்டு அப்படி இருந்தது இருந்துச்சுன்னா, விஜய் மாதிரியோ அப்படி, நான் இதெல்லாம் நானே சொல்கிறேன், விஜய் மாதிரியோ அது மாதிரி சொத்து சேர்க்கணுன்ற ஆசை ஒரே குறிக்கோளாக இருந்ததுன்னா அவர் அரசியலுக்கே வந்து இல்லாமல் இருந்தாருன்னா இன்றைக்கி பெரிய ஒரு இப்போ எவ்வளோ சொத்துக்கள் சொந்தக்காராக இருந்திருப்பார். அதாவது தேசத்துக்காக கார்கில் வாராகட்டும், அதுலேருந்து தொடர்ச்சியாக நிதி ஒதுக்குறதாகட்டும், எவ்வளோ காசு கொடுத்து அந்த இந்த கட்சியை வழி நடத்தி அவர் மறைந்து இருந்தால் இல்லை அந்த கட்சியில் தொடரணும்.
எனக்கு அது தேவை. நான் வந்து இதில் வரணும் அதில் வரணும், எனக்கு நல்ல கட்சி தான் பாஜக, அதில் எந்த சம்மந்தமும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவர் இருந்து அவர் இப்போவும் எனக்கு உயிரோடு இருக்கிற மாதிரி தான். இருந்த போயிட்ட பிறகு ஒரு மாதிரி இல்லை, இருக்கும்போதும் ஒரு மாதிரி, அப்படி இல்லை, எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கணும்னு எனக்கு ஆசை அப்படின்னு அவர் பேசுனது நம்மளுக்கே ஒரு ஒரு எப்படி இருக்குது, ஒரு அவர் பேசின விதம் வந்து நம்மளை ரொம்ப கவர்ந்துச்சு. கொஞ்சம் பரிதாபமாகவும் இருந்துச்சு சொல்கிறதுக்கு. அதில் வந்து நம்ம சண்முக பாண்டியன் அவருடைய மகன் அவருடைய நடித்த படத்தையாவது நம்ம வந்து ஊக்குவிச்சு பண்ணணும். அதாவது நீங்கள் நல்லா இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். உண்மையிலே அந்த படத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த காணொலி. ஆனால் அவர் அந்த அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட அவர் பேசுகிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. நம்மளுக்கு வந்து ஒரு ஆள் இருந்தால் தான் நம்மளெல்லாம் காக்கா பிடிச்சி முன்னாடி எப்படி போகிறது அப்படி போகிறது காசு சம்பாதிக்கணும் அந்த குறிக்கோளெல்லாம் இல்லாமல் அந்த விசுவாசத்தோடு இருக்கார் பாருங்க, அது பாராட்டத்தக்கது உண்மையில. அது எல்லா கட்சிக்காருக்கும் நிறைய இடத்துல இருக்கிறது இல்லை, அது எல்லாத்துக்கும் வேண்டும். அந்த சண்முக பாண்டியன் ப திரைப்படத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த குஜராத் சம்பவத்திற்கு வருத்தமும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.